நேயர்களுக்கு வணக்கம். ஒன்றே சொல்வேன், நன்றே சொல்வேன், இன்றும் சொல்வேன், என்றும் சொல்வேன். இன்று சீன தேசத்து ஊசி மருந்து இல்லாத ஒரே நாளில் சில நோய்களை குணப்படுத்தும் முறைகளை பார்ப்போம். உடல் உஷ்ணம் அதிகமாக ஆவதால் ஹீட் ஆகிவிட்டது என்பார்கள். உடலில் சூடு அதிகமாக இருப்பதால் ஏற்படும் நோய்களான எண்டோமெட்ரியோசிஸ் மற்றும் மூல நோய், கண்ணெரிச்சல், தலை சுத்தல், பித்தவாந்தி இவைகள் உடல் சூடாவதால் ஏற்படுகின்றன. ஒரே நாளில் இப்படிப்பட்ட நோய்களை குணப்படுத்த இரவு ஒன்பது முதல் பதினோரு மணி வரை தூங்க சென்று விடுங்கள். தூக்கம் வராவிட்டாலும் கண்ணை மூடிக்கொண்டு படுத்துக்கொள்ளுங்கள். இவ்வாறு ஒரு நாள் செய்ய உஷ்ண சம்பந்தமான நோய்கள் உங்களை விட்டு அறவே விலகிவிடும். இது கை கண்ட வைத்திய முறை, மிகவும் சுலபம், செய்யலாம். உடல் ஹீட்டாகிவிட்டது என்று சொல்வார்கள். உடல் சூடாவதால் கட்டிகள் ஏற்படுதல், தலை சுற்றல், பித்த வாந்தி அதாவது மஞ்சளாக வாந்தி எடுத்தல், தலை சுத்தல், பித்தம் அல்லது உஷ்ணம் சம்பந்தமான வியாதிகள் முழுவதும் குணமாக இரவு ஒன்பது மணியிலிருந்து பதினோரு மணிக்குள் தூங்க சென்று விடுங்கள். திருமதி கலா என்பவர் நாற்பத்தி ஐந்து வயது, மாதவிடாய் நிற்கும் காலம், ஆனால் ஒரே அடியாக இரத்தப்பெருக்கு. அலோபதி டாக்டரிடம் சென்று ஸ்கேன் செய்து பார்த்ததில் எண்டோமெட்ரியோசிஸ் என்ற ரிப்போர்ட் கிடைத்தது. பிரிட்டிஷ் என்சைக்ளோபீடியா பன்னெண்டு வால்யூம் ஆங்கிலத்தில் உள்ளது. அதில் எண்டோமெட்ரியோசிஸ் என்றால் என்ன என்று பார்த்தபோது உடல் அதிகமாக சூடாவதால் இந்த நோய் வருகிறது என்பதை தெரிந்து கொண்டார். அன்று இரவே ஒன்பது முதல் பதினோரு மணி வரை இரவு தூங்க சென்று விட்டார். மறுதினத்திலிருந்து அவளது நோய் அறவே குணமாகியது. அறுவை சிகிச்சை செய்து கர்ப்பப்பையை எடுத்துவிட வேண்டும் என்று சொன்ன டாக்டர்கள் அதன் பிறகு ஸ்கேன் செய்து பார்த்தபோது எண்டோமெட்ரியோசிஸ் இல்லை என்று தெரிய வந்தது. தவிர அதிகமான தொடர்ந்து வரும் உதிரப்போக்கு அல்லது இரத்தப்பெருக்கு நின்றுவிட்டது. அடுத்தபடியாக நுரையீரல் சம்பந்தமான சளி, தும்மல், இருமல், ஆஸ்மா, வீசிங் போன்ற மூச்சுக்குழாய் மற்றும் நுரையீரல் சம்பந்தமான நோய்களுக்கு ஒரே ஒரு தினம் செய்ய வேண்டிய வைத்திய முறை என்னவென்றால், விடிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை ஏசி இருந்தால் அதை ஆஃப் செய்து விட வேண்டும். தவிர ஒரு மஃப்ளர் அல்லது பழைய கம்பளி துணியை மார்பை சுற்றி, அதாவது நுரையீரல் இருக்கும் பகுதி மார்பை சுற்றி சுற்றி வைத்து ஒரு பின் ஏதாவது போட்டுவிட வேண்டும். இவ்வாறு விடிகாலை மூணு முதல் ஐந்து மணி வரை ஒரு கம்பளி துணியால் மார்பு ஏரியாவை உடலை சுற்றி வைத்து கொண்டு படுப்பதால் மறுதினத்திலிருந்து நீண்ட நாட்களாக உள்ள தும்மல், இருமல், சளி, ஆஸ்மா போன்ற நுரையீரல் சம்பந்தமான எல்லா நோய்களும் முழுவதும் குணமாகிவிடும். ஊசி மருந்து இல்லாத வைத்திய முறை இது. இதேபோல் பல நோய்களுக்கு மருந்து உள்ளது. இதற்கு சீன தேசத்து வைத்திய முறை என்ற புத்தகம் வெளியிட்டுள்ளோம். இது தேவைப்படுவோர் இரநூத்தம்பது ரூபாய் ஜிபே அனுப்பினால் அந்த முழு புத்தகம் உங்களுக்கு அனுப்பப்படும். சில பல நோய்களை ஒரே நாளில் எந்த மருந்தும் இல்லாமல் நீங்கள் குணப்படுத்திக் கொள்ள அவை உதவும். நன்றி, வணக்கம்.